நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டத்திற்கு உட்பட்ட மங்களபுரத்தில் செயல்பட்டு வரும் சந்தோஷ் குளுக்கோஸ் தொழிற்சாலையில் ஆலையின் கழிவு நீர் வெளியேறி வருவதால் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள குடிநீரின் தன்மை மாறுபடுவதுடன் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு நோய் தொற்றுக்கு ஆளாகி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து நாமக்கல் மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுப்பார்களா, இல்லை வழக்கம் போல் ஆய்வு என்ற பெயரில் பெயரளவிற்கு வந்துவிட்டு செல்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அது மாதிரி இருக்குது. அங்க தண்ணி, அங்க ஒரு பைப் இருக்குது, அதை அடிச்சுக்கிட்டு தண்ணி வந்துட்டே இருக்குது.
ஆ. ம்.
அதனால ஆடு மேய்க்க முடியல, வந்துட்டே இருக்குது தண்ணி. அது குடிக்கிற தண்ணிலாம் வருதுல்ல, இப்படி அந்த மாதிரி அழுக்கு தண்ணி தான் வருது.
குடிக்கிற தண்ணிலாம்? அழுக்கு தண்ணி தான் வரும். இப்போ நீங்க உங்க வீட்ல குடிக்கிற தண்ணியெல்லாம் நல்லா இருக்குதா?
உப்பு தண்ணி தானே வருது.
ஆ.
நம்ம மழை காலத்துலயும் அப்புறம் தண்ணி பத்த மாட்டேங்குது. அந்த மழை காலத்துல நேற்றே நைட்டே மழை வந்துச்சுன்ட்டு மெத்த மேல தான் போய் அந்த இது மேல
இப்போ மழை வந்தா இதுல தண்ணி எடுத்து விட்டுறாங்களா?
அழுக்கு தண்ணியில வருதுன்னா மழை பெய்யுறதுல அந்த அடிச்சுக்கிட்டு அதெல்லாம் வந்துட்டு அதுல. அதனால ஏதோ ஒண்ணு பண்ணணும் நீங்க. இப்ப பாருங்க, ஆடே மேய்க்க முடியல. அவங்க வேற தண்ணி எடுத்து விட்டாங்க. நேற்றுல எனக்கு வாந்தி வர மாதிரியே இருக்குது.
ம்.
நேற்று வாந்தி வந்து அப்படியே வாந்தி வந்துடுச்சு. போய் அப்பா தான் மாத்திரை வாங்கி வந்து கொடுத்தாங்க.
மக்களே, உங்கள் பகுதியிலும் இது போன்ற தனியார் நிறுவனம் அல்லது அரசு நிறுவனம் எதுவாக இருந்தாலும் அதனுடைய கழிவு உங்களுடைய பகுதியில் அல்லது விவசாய நிலத்தில் அல்லது ஆற்றோரம் குளம் குட்டையில் கலக்கிறதா? உடனே எங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புங்கள், புகைப்படம் எடுத்து அனுப்புங்கள், செய்தி அனுப்புங்கள். இதில் குறிப்பிட்ட நம்பருக்கு அனுப்புவோம். நன்றி, வணக்கம்.
Mr. Aanaiyar சேனலை மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.